Nee Naan Kaadhal serial இனிய எபிசோட்ல abi வேணும்னே முரளிகிருஷ்ணனை வெறுப்பேத்துறதுக்காக ராகவ தொட்டு தொட்டு பேசுறாங்க. இதனால நம்ம முரளி பயங்கர கோவத்துல இருக்கும் பொழுது அஞ்சலி ஏதோ கொண்டு வந்து நம்ம முரளிக்கு ஊட்டி விட போறாங்க. ஏற்கனவே ஒரு கோவத்துல இருக்கிறாப்புல, அதே கோவத்தை அஞ்சலி மேல காமிச்சு ஊட்டி விட வந்ததெல்லாம் தட்டி விட்டுட்டு கோவமா அஞ்சலி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாப்புல முரளி. அந்த இடத்துல இருக்கிற ராகவுக்கு பயங்கரமா கோவம் வந்து முரளி சட்டையை பிடிச்சி ரெண்டு உழுக்கு உலுக்கி அடிக்கவே போயிட்டாரு. அங்க இருக்கிறவங்க எல்லாம் தடுத்துட்டாங்க. ஆனா அஞ்சலி இருந்துகிட்டு raghav கிட்ட நீ கண்டிப்பா மாமா கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும், அவரே உடம்பு சரியில்லாம இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் இப்படி கோவமா நடந்துக்கிறியா, அவரு முன்னெல்லாம் இப்படி இல்ல இல்ல இப்பதானே உடம்பு சரியில்லாம போய் எல்லாம் மறக்கவும் தானே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, எதுக்காக நீ அவர்கிட்ட கோவப்படுற, அவருக்காக நான் நிப்பேன், ஒழுங்கா மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம abi ராகவுக்கு சப்போர்ட் பண்ணி அவர் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், அவரு உங்க மேல இருக்கிற பாசத்தால தானே அப்படி நடந்துகிட்டாரு, அதனால மன்னிப்பு எல்லாம் கேட்க தேவையில்ல, வேணும்னா உங்க வீட்டுக்காரரை உங்க கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, உங்ககிட்ட எப்படி அவரு ரூடா நடந்துக்கலாம் அப்படின்னு abi ராகவுக்கு சப்போர்ட் பண்ண கடைசியா பாட்டி நடுப்புற பூந்து யாரும் யாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்க வேணாம், பேசாம இந்த விஷயத்தை எப்படி ஆற போட்டு விட்டுட்டு போங்க அப்படின்றாங்க. அப்படியே இந்த மேட்ரு அப்படியே அமுங்கிடுது. இதுக்கப்புறம் நம்ம raghav abi கிட்ட வந்து புரிஞ்சிக்காம நீ எதுக்காக எனக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி எல்லாம் ஒன்றும் நடிக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி வேணும்னே நம்ம raghav abi கிட்ட பேசுறாங்க. உன்கிட்ட போய் உனக்கு சப்போர்ட் பண்ண பாரு அப்படின்னு abi தலையில அடிச்சுக்கிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் anu வும் ஆகாஷும் கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. அங்க சுந்தரி செட் பண்ண ரெண்டு பொம்பளைங்க வந்து பாத்தீங்கன்னா தாலியை கழட்டி உண்டியல்ல போடுற மாதிரி ஒரு சீனை வச்சு வேணும்னே anu வும் அதே மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இது நல்லாவே தெரிஞ்சிருச்சு டிராமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப anu என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது தெரியல. இங்க ஃபைனலா ஆபீஸை காமிக்கிறாங்க. ஆபீஸ்ல ஆகாஷும் நம்ம ராகவும் உட்காந்துருக்கும் போது ஒருத்தர் வராப்ல. ஒருத்தர் வந்து இந்த மாதிரி எங்க கம்பெனில ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, அதனால எங்களால இந்த ஒர்க்கை பண்ண முடியல, அதனால நீங்க பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. ஆனா சுதாரிச்சுக்கிட்ட raghav வந்து இல்ல இல்ல எங்களால இது முடியாது, எங்க எல்லா ஃபேக்டரியும் இப்ப வந்து பிஸி ஒர்க்ல இருக்கு, அதனால உங்களோட ஆர்டர் எங்களால எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாரு. கடைசியா பார்த்தா அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம raghav எதிரி கம்பெனியோட ஆளா இருக்கிறாப்புல, ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்ட விடணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த ஆர்டரை கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு.